அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகம். அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகம் இன்று கோலாகலமாக நடக்க உள்ளது. மதியம் பன்னெண்டு ஐந்து மணிக்கு அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகம் விழா துவங்குகிறது. ராமர் கண்களில் மூடப்பட்டுள்ள துணி அகற்றும் பிரான் பிரதிஷ்டை விழா இன்று பகல் பன்னெண்டு இருபது மணிக்கு நடக்கிறது. இந்த விழாவில் ராமர் கண்ணை மறைத்து கட்டப்பட்டுள்ள மஞ்சள் நிற துணி அகற்றப்பட்டு சிலைக்கு சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுகின்றன. கும்பாபிஷேகம் மதியம் பன்னெண்டு முப்பது முதல் பன்னெண்டு நாற்பத்தஞ்சு மணிக்கு நடக்க உள்ளது. இந்த நேரத்தில் குழந்தை பருவ ராமர் சிலைக்கு பிரதிஷ்டை சடங்குகள் செய்யப்பட்டு கும்பாபிஷேகம் நடக்கிறது. இந்த நேரம்தான் மிகவும் முக்கியமான நேரம். கும்பாபிஷேகத்திற்கு செல்ல முடியாதவர்கள் பக்கத்தில் உள்ள ராமர் கோவிலுக்கு சென்று வழிபடலாம். மேலும் வெளியில் செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே பன்னெண்டு முப்பது முதல் பன்னெண்டு நாற்பத்தைந்து வரையிலான நேரத்தில் ராம மந்திரம் ஜபிக்கலாம். நூற்றி எட்டு ஸ்ரீ ராம ஜெயம் எழுதலாம். உலகத்தோடு ஒன்றி ஜெபிக்கும் போது அதில் ஏற்படும் வைப்ரேஷன் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புவோம். முக்கியமாக ஐந்து அகல் விளக்குகள் ஏற்றி எல்லோரும் இணைந்து வழிபட வாழ்த்துக்கள். ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் என்ற மந்திரத்தை உச்சரிக்கலாம். இனி அயோத்தி வரும் பக்தர்களுக்கு பாலராமர் காட்சி தருவார்.